இன்னொரு பெண்ணினுடைய வாழ்க்கையில விளையாடாதீங்க அப்படின்னு விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கக்கூடிய சமந்தா அவர்களின் புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் எல்லோருமே புலம்பி வந்துட்டு இருக்காங்க. தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவின் முன்னணி நடிகைகளில் ஒருவரான சமந்தா தற்பொழுது ஃபேமிலி மேன் இயக்குநர்கள் ராஜன் டி கே இயக்கத்தில் ரக் பிரம்மாண்டமான வெப்சீரிஸில் இவங்க நடிச்சிருந்தாங்க. கடந்த சில ஆண்டுகளாக மயோசிட்டிஸ் எனும் உடல்நல பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால அதிகமான படங்கள் நடிக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது தவிர அவங்க கைவசம் படங்கள் எதுவும் இப்போது கிடையாது. சமீப காலமாக அவங்க நடித்த குஷி மற்றும் சகுந்தலம் திரைப்படம் மிகப்பெரிய அளவில் தோல்வியே அமைஞ்சது. சமந்தா சில ஆண்டுகளுக்கு முன்னர் அவருடைய காதல் கணவர் நாகசைதன்யா விவாகரத்து பிரிந்தார். பிறகு விவாகரத்துக்கு பிறகு சமந்தா படங்களில் நடிப்பதை பெரும்பாலும் குறைச்சிக்கிட்டாங்க. தமிழில் காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்துக்கு பிறகு வேறு எந்த படத்திலும் அவங்க நடிக்கல. இந்த நிலையில சமந்தா சிற்றாடல் தொடரின் இயக்குநர்களில் ஒருவரான ராஜுடன் டேட்டிங்கில் இருப்பதாக தகவல்கள் வெளியாச்சு. இருவரும் பல பொது இடங்களுக்கு ஒன்றாக போய் வராங்க. சமீபத்தில் இவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு பிக்கில் மிகப்பெரிய அளவில் உலக பிக்கில் பால் சாம்பியன்ஷிப் போட்டியை காண இருவரும் ஒன்றாக வந்தாங்க. அப்போது அவர்கள் ஒன்றாக இருக்கும் புகைப்படங்கள் வெளியாகி கவனத்தை ஈர்த்துச்சு. இந்த நிலையில் இந்த புகைப்படங்களை விமர்சித்து வரும் ரசிகர்கள், இன்னொரு பெண்ணின் வாழ்க்கையை கெடுக்காதீங்க சமந்தா, ராஜ் ஏற்கனவே திருமணமாகி குடும்பத்தோடு வாழ்ந்து வருபவர், உங்களை மனக்கோலத்தில் பார்க்க தான் ஆசைப்படுறோம், ஆனால் இன்னொருவரின் கணவரோடு கிடையாது அப்படின்னு ரசிகர்கள் விமர்சித்து வராங்க. இதுக்கிடையில ராஜ் தன்னுடைய மனைவி விரைவில் விவாகரத்து செய்ய இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்குது. இதை பற்றி என்ன சொல்றதுனே தெரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது ஒரு புறம் இருக்க, நடிகை வேதிகா அவர்களுக்கு அவசர அவசரமாக திருமணம் நடந்திருக்கு. அவரே வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவால் ரசிகர்கள் ஷாக் ஆகியிருக்காங்க. தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகையாக இருப்பவங்க நடிகை வேதிகா. முப்பத்தி ஏழு வயது ஆனாலும் திருமணம் செய்யாமல் சிங்கிளாக இருந்து வராங்க. இந்த நிலையில தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒருவரை திருமணம் செய்வது போல வீடியோ ஒன்று பகிர்ந்திருக்காங்க. மேலும் இது உண்மையா பொய்யான எல்லாரும் கண்டுபிடிங்கள்னு கேட்டிருக்காங்க. ரசிகர்கள் பலரும் நடிகை வேதிகாவின் திருமணம் குறித்த தகவலை ரொம்பவே கூகுளில் தேடி வராங்க. மும்பையில் பிறந்த நடிகை வேதிகா தமிழில் மதராசி திரைப்படத்தில் அறிமுகமானாங்க. லாரன்ஸ் கூட நடித்த முனி திரைப்படம் மூலம் மிகவும் பிரபலமாகிட்டாங்க. அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குவிஞ்சது. பல கமர்ஷியல் ஹிட் கொடுத்த இவங்க பாலாவின் இயக்கத்தில் வெளிவந்த பரதேசி திரைப்படத்தில் தன்னால் இப்படியும் நடிக்க முடியும்னு வெளிக்காட்டியிருந்தாங்க. இந்த நிலையில் எப்போதும் சமூக வலைதளத்தில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய நடிகை வேதிகா அடிக்கடி புகைப்படம் மற்றும் வீடியோக்களை பதிவிட்டு வருவாங்க. அந்த வகையில் தற்போது ஒரு நபரை கோவிலில் வைத்து திருமணம் செய்தது போல வீடியோ ஒன்றை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அதற்கு பலரும் இது உண்மை இல்லை, இது ஒரு படத்தில் வரக்கூடிய காட்சின்னு கமெண்ட் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.